வந்திப்பதே. தொடர்ந்து எல்லாம் வல்ல அருளே வடிவான ஸ்ரீதேவி பூதேவி பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமானை நீள நினைந்து போற்றி திருப்பல்லாண்டு. என்னாள் எம்பெருமான் உந்தனுக்கு அடியோம் என்று அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். செந்நாள் தோற்றி திருமதுரையுள் சிலை துணித்து ஐந்தலைய பைனாகம் தலை பாய்ந்தவனை ஐந்தலை பைனாகம் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. மகாலட்சுமி அம்மன் துதி. கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வரிய சூடாமணி ஒளி ஜோதியே பூவில் அமர்ந்தவனே.
தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சத்தியவேல் முருகப்பெருமானை நிழல் நினைத்து போற்றி, அந்தாதியில்லா இறைவனுக்கு அந்தாதி அன்பளித்தும் அந்தா வகுப்பு அலங்காரம் அவர்க்கு என அடிபணிந்தும் முந்தாதளவில் அவன் புகழ் பூதியும் முத்தும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாத பெருமானே என்று போற்றி வணங்கி திருப்புகழ். அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சு அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சு அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அஞ்சொடும் கும்போதும் பொன்றையென்றும் அஞ்சொடும் கும்போதும் பொன்றையென்றும் சுமந்து அங்கும் இங்கும் திரிந்து இறை தேடும் அங்கும் இங்கும் திரிந்து இறை தேடும். சங்கடம் கொண்டவென் சண்டி பண்டன் பெரும் சங்கடம் கொண்டவென் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலன் சஞ்சலன் கிஞ்சுகம் தருவாயார். தந்தொழும் வந்தழும் வன்பணிந்தென்று நின் தந்தொழும் தன்பணிந் தந்தொழும் வன்பணிந்தென்று நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ. தந்தொழும் வந்தழும் வன்பணிந்தென்று நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ. ஆ கங்கையும் பொங்கு நெஞ்சம் பொருந்தும் கங்கையும் பொங்கு நெஞ்சம் பொருந்தும் புய கங்களும் திங்களும் கழுநீரும் கங்கையும் பொங்கு நெஞ்சம் பொருந்தும் புயங்களும் புயங்களும் திங்களும் கழுநீரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செஞ்சடையாளர் செஞ்சடையாளர். பங்கு தங்கும் பசுங்கொம்பு தந்தின்புறும் பங்கு தங்கும் பசுங்கொம்பு தந்தின்புறும் வந்தவெங்குண்டதங்குலகாலா பண்டிதன் கந்தனின்றண்டரன் தந்தொழும் பண்டிதன் கந்தனின்றண்டரன் தந்தொழும் பண்பு நண்பும் பெறும் பெருமாளே தொழும் பண்பு நண்பும் பெறும் பெருமாளே. தந்தொழும் வந்தழும் வன்பணிந்தென்று நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ தொழும் பண்பு நண்பும் பெறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்த்து. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மஞ்சை வாழ்க, ஆனை தன்னணங்கு வாழ்க, மாறிலா பள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய இன்புற்று வாழ்க. ஆலய பரம்பரை அறங்காவலர், ஆலய தக்கார், ஆலய திருத்தேர் திருப்பணிக்குழு தலைவர், இன்னும் ஆலய விழாக்களை எல்லாம் அன்போடு ஏற்று உபயமாக பணிபுரிகின்ற தொண்டர் பெருமக்கள், உடனிருந்து பணிகளை செய்து முடிக்கின்ற இளம் நெஞ்சங்கள், இன்னும் ஆலய அர்ச்சகர்கள், ஆலய பட்டாச்சாரியார்கள், இன்னும் ஆலய சமையல் கட்டிலே பணிபுரிகின்ற அன்பு உள்ளங்கள், இன்னும் ஆலயத்தை தூய்மையாக வைத்திருக்கின்ற பணியாளர்கள், இன்னும் ஆலய மின் விளக்குகளை அலங்கரிக்கின்ற அன்பர்கள், அவர்களுடன் அடியேனும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகளும் வாழ, குறைவின்றி வாழ எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் இருக்க வேண்டுகிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம்.